அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல செப்டம்பர் மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மைத்ர முகூர்த்தம்னா எந்த அடிப்படையில் இந்த தேதி குறிக்கப்படுது அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மேஷ லக்னமும் அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ நிறைய கடன்கள் இருக்குது. அதாவது பேங்க் லோனாக இருக்கலாம், எஜுகேஷன் லோனாக இருக்கலாம், ஜுவல் லோனாக இருக்கலாம். இந்த லோன்களோட பெயரை வந்து நம்ம ஒரு பேப்பரில் எழுதிட்டு அந்த பேப்பரில் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ எடுத்து மடித்து சுவாமி படத்துக்கு முன்னாடி வைத்து மனதார இந்த கடன் விரைவில் அடைபடணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இது வந்து இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய இந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒன்று. 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதத்தில் 2 மைத்ர முகூர்த்த நாட்கள் வருது. செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி, ஆவணி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமையன்று மைத்ர முகூர்த்தம். அன்னைக்கு மைத்ர முகூர்த்த நேரம் பார்த்தோன்னா அன்று இரவு 8:14 9:58 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. அடுத்ததா செப்டம்பர் 27ஆம் தேதி புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 9:42 முதல் காலை 11:56 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் சிறப்பான முறையில் பயன்படுத்தி கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.